Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, உங்கள் இதயம், மூட்டுகள் மற்றும் உங்கள் உடலின் பிற உறுப்புகளைப் போலவே உங்கள் நுரையீரலுக்கும் காலப்போக்கில் வயதாகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவை வலிமையை இழந்து பலவீனமாக மாறுவதால் சுவாசிப்பது மிகவும் சவாலாக இருக்கலாம். நமது உடல்நலப் பிரச்சனைகள் பெரிய நோய்களாக உருவாகும் வரை அவற்றுக்கு சிகிச்சை அளிப்பதை தள்ளி போடும் போக்கு நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிறது. நுரையீரல் தொடர்பான அடிப்படை சுகாதார நிலையை குறிக்கும் மிதமான அறிகுறிகள் அரிதாகவே கவனிக்கப்படுகிறது. அதனால் ஆரோக்கிய நிலைமை மோசமாகிறது. நீங்கள் ஒருபோதும் புறக்கணிக்கக்கூடாத நுரையீரல் பிரச்சனையின் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது நெஞ்சுவலி. மார்பு வலி பல ஆரோக்கிய பிரச்சனைகளுடன் தொடர்புடையது. ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் நீடிக்கும் விவரிக்க முடியாத மார்பு வலி, குறிப்பாக நீங்கள் சுவாசிக்கும் போது அல்லது இருமலின் போது அது மோசமாகினால் அது நுரையீரல் ஆரோக்கியம் தொடர்பான எச்சரிக்கை அறிகுறியாகும். அடுத்ததாக நீண்ட நாள் சளி. ஸ்பூட்டம் அல்லது சளி என்றும் அழைக்கப்படும் தொற்றுகள் அல்லது எரிச்சல்களுக்கு எதிராக ஒரு தற்காப்பாக காற்றுப்பாதைகளால் உற்பத்தி செய்யப்படுகிறது. உங்கள் சளி உற்பத்தி ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் நீடித்தால் அது நுரையீரல் நோயை குறிக்கலாம். அடுத்ததாக திடீர் எடை குறைப்பு. எந்த கடுமையான டயட்டும் அல்லது உடற்பயிற்சி முறையும் இல்லாமல் உங்கள் எடையில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டால் அது உங்களுக்குள் புற்றுநோய் கட்டி வளர்வதை காட்ட உங்கள் உடல் அனுப்பும் சமிக்கையாக இருக்கலாம். அடுத்ததாக சுவாசத்தில் மாற்றம். நீங்கள் மூச்சு திணறலை எதிர்கொண்டால் அல்லது மிக எளிதாக காற்று வீசினால் அது நுரையீரல் நோயின் அறிகுறியாக இருக்கலாம். நுரையீரலில் உள்ள கட்டி அல்லது புற்றுநோயினால் ஏற்படும் திரவம் காற்றுப்பாதையை தடுக்கிறது. இதனால் மூச்சு திணறல் ஏற்படுகிறது. அடுத்ததாக உங்களுக்கு 8 வாரங்கள் அல்லது அதற்கு மேலாக இரத்தத்துடன் இருக்கும் இருமல் நாள்பட்டதாக கருதப்படுகிறது மற்றும் இது சுவாச அமைப்பு ஆபத்தில் இருப்பதின் முக்கிய அறிகுறியாகும். உங்களுக்கு 8 வாரங்களுக்கு மேல் இருமல் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.